வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
கும்பராசி அன்பர்களே, ஜூலை மாதம் என்ன பலனை தரும், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான சனி பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம் வாக்குஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கார். அப்ப ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு இந்த மாதம் ஜூலை மாதம் 13ஆம் தேதி வக்ர நிலையை அடைகிறது. அப்போ நிச்சயமாக அந்த வக்ர நிலை அடையும் போது தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மையை தரப்போகிறார். இப்ப இதுவரைக்கும் ஒரு டல்லாக இருந்த விஷயங்கள், மந்தமாக இருந்த விஷயங்கள் இப்ப சுறுசுறுப்படையக்கூடிய தன்மையை அடைய இருக்கிறது. எப்போ? ஜூலை மாதம் 13க்கு அப்புறம். அப்போ குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார் அல்லவா உங்க ராசிநாதன், குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலகட்டம் அமையும். அப்ப குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஒரு மாதிரியான ஒரு கருத்து வேறுபாடு, குடும்பத்தில் தான் நினைத்த விஷயங்கள் செயல்படுத்த முடியாமல் இருக்கக்கூடிய தன்மை, தன்னுடைய பேச்சு மற்றவர்கள் கேட்காத தன்மை, ஸோ இந்த மாதிரி நெகட்டிவாக இருந்த விஷயங்கள் அத்தனையும் இப்ப பாசிட்டிவாக கன்வெர்ட் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைகிறது. கடந்த 2.5 வருடங்களாக இந்த கும்பராசி என்பவர்கள் மன அழுத்தத்தில் இருந்தீர்கள் அல்லவா, இப்ப டோட்டலா அதிலிருந்து விலக இருக்கிறது. மனம் தெளிவடையக்கூடிய தன்மை. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா, குருவினுடைய பார்வையும் பதிகிறது. குரு அப்படிங்கிறது கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர், ஒளித்தன்மை இருக்கவர், எல்லாத்தையும் நன்மையே நல்லதையே நினைக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்க ஜாதகப்படி குடும்பாதிபதி லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பது அனைத்து விதத்திலும் மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயத்தில் உங்க ராசியில ராகு வேற இருக்காரே, பாம்பு இருக்காரே, ஜென்ம ராகுவாக இருக்காரே அப்படின்னா பிரம்மாண்டமான ஒரு ஆசையை வளர்க்கும். அப்ப புதிய விஷயங்களை செய்யும் போது மட்டும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்யணும். மற்றபடி எந்த தொந்தரவையும் ஏற்படுத்த போவது இல்லை. குழந்தைகளினுடைய நலன் பார்த்தீங்கன்னா அழகா அற்புதமா இருக்கு. 5ஆம் இடத்துல போய் குரு பகவான் அமர்ந்திருக்கார். சூரியனோட சேர்ந்து இருக்கிறது ஒரு நல்ல தன்மை. அதுவும் சூரியன் குரு இணைந்தால் சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த விதத்தினுடைய அடிப்படையில் அமர்ந்து கொண்டு குரு சூரியனை இணைந்து கொண்டு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்ப மனமகிழ்ச்சி சந்தோஷ ஸ்தானத்தை அந்த இரண்டு கிரகங்கள் பார்ப்பது இந்த மாதம் இந்த கும்பத்துக்கு ஒரு அற்புதமான தன்மை.
அதிர்ஷ்டங்கள் பெருகும். அதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தன்மை, திடீர் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல சில தன்மைகள் இருந்ததல்லவா, பிரச்சனை இருந்ததல்ல, அதெல்லாமே தீர்ப்பதற்குண்டான வாய்ப்புகள். ஸோ இதெல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். குழந்தையினுடைய படிப்பு சூப்பரா இருக்க போகுது, அழகா இருக்க போகுது, அற்புதமா படிக்க போகுது. அதாவது தான் நினைத்த கோர்ஸ் ஜாயின் பண்ண போகுது. குழந்தைகள் அதாவது அவங்களுடைய ரொம்ப நாள நெடுநாட்களாக இருந்து வந்த கனவுகள் மெய்ப்பட போகிறது. அதற்கு சூரியன் தந்தை அதற்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடிய தன்மை, தந்தையினுடைய அரவணைப்பு இருக்கும், தந்தையினுடைய முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். காதல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ஏழுக்குரியவன் அஞ்சாம் இடத்துல இருக்கார். ஒரு சிலர் காதல் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். காதல் வரும், காதலில் பிரச்சனை இருக்கின்றவர்கள் அதை தீர்த்துக்கு இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் திருமணமே வேண்டாம் என்று சொல்லி கொண்டிருந்தவர்கள் கூட திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கும்பத்துக்கு அமையும். ஏற்கனவே திருமணமான தம்பதிகள் பார்த்தீங்கன்னா பிரிந்திருந்தாலும் அப்படி என்னென்ன வேலை விஷயமாக மனைவி ஒரு இடத்துல கணவன் ஒரு இடத்துல இருந்திருந்தாலும் இந்த மாதம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ வேலை சேஞ்சு, இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஸோ இந்த மாதிரி மாற்றங்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஜூலை மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒன்பதாம் அதிபதி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒன்பதாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம். அப்போ பாக்யாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம். குருவினுடைய பார்வையும் பாக்யஸ்தானத்தின் மீது பதிகிறது. அப்ப நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அப்ப என்ன பாக்கியம்? குழந்தை பாக்கியத்துக்காக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அதற்கான முயற்சியில் இறங்கி அதற்கான முயற்சியில இறங்கி அதற்கான வேலையில் இருக்கக்கூடிய அல்லது ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்து அது சக்சஸ் ஆகாமல் அப்படியே கொஞ்சம் இது இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த கும்பராசி என்பவர்களுக்குன்னு சொல்லுவேன். ரிசர்ச் கடந்த 2.5 வருஷமா ரிசர்ச் ஆராய்ச்சி பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கும், மனக்குழப்பமா இருக்கும், கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயங்கள் ஒரு பெரிய சக்சஸ் இல்லாமல் இருக்கும். ஆனா இந்த மாதம் ஒரு நல்ல சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். கண்டுபிடிப்புகள் சூப்பரா இருக்க போகுது.
பிரமாதமா இருக்க போகுது. ஆராய்ச்சியில வெற்றி பெறக்கூடிய தன்மை, ரிசர்ச்சில் அப்படியே ஒரு தொய்வா இருந்த விஷயங்கள் இப்போ சனி வேற வக்ரம் ஆயிட்டார் அல்லவா, இப்போ வேகமா சுறுசுறுப்பாக கிடப்பில் போட்ட விஷயத்தை எடுத்து செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக, ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. லாபஸ்தானத்தை பார்க்கிற குரு, லாபாதிபதி லாபஸ்தானத்தை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. செய்யக்கூடிய தொழிலின் மூலமாக லாபம் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்க சொந்த தொழிலை பணத்தை போட்டு செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் இப்போ ஒரு தொழிலில் ஒரு அபிவிருத்தி, ஒரு இப்போதான் ஒரு பார்த்து கரெக்டாக போகிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும். 2.5 வருஷமா தொழில் நல்லா இல்லை, தொழில் இருந்தாலும் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இப்படி இருக்கும். பணம் ஒரு இடத்துல முடங்கி இருக்கும், ஏதோ ஒரு வகையில் இல்லை ஸ்டாக் தேங்கி இருக்கும். நான் நினைத்த மாதிரி நடக்கலை அப்படிங்கிற மனக்குழப்பமாக இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ தெளிவாக ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள மாதமாக இருக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரக்கூடிய அமைப்பு, நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். நண்பர்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த ஜூலை மாதம். அப்போ உறவுகள் சார்ந்த விஷயத்துல ஒரு பெரிய ஒரு சிறப்பு கொடுக்கலன்னா கூட இந்த மாதம் பெரிய ஒரு கெடுபலன்கள் ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. உறவுகள், உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் கரெக்டாக நீங்கள் இருந்துக்குவீங்க அப்படிங்கிறதையும் குறி காமிக்குது. அதே சமயத்தில் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி சொல்லப்போனால் 28/7/2025 அன்று செவ்வாய் பகவான் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் போய் அமர்கிறார். அப்போ மூன்றுக்குரியவன் 8ல போய் மறைகின்ற அந்த காலகட்டத்தில், அதாவது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உறவுகள் சார்ந்த விஷயங்கள், சகோதர சார்ந்த விஷயத்தில் சரியாக இருப்பதும், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது நல்லது இந்த கும்பராசி என்பர்கள்.